சித்திரை மாதம் அமாவாசைக்கு அடுத்த மூன்றாவது நாள், அதாவது வளர்பிறையில வர மூன்றாவது நாள் தான் அக்ஷய திருதியை. இந்த நாளோட மகத்துவம் என்ன? இந்த நாள்ல எதுக்காக நம்ம தங்கம் வாங்கணும்? இந்த நாள்ல நம்ம தங்கம் மட்டும்தான் வாங்கணுமான்றத நாம இந்த பகுதியில விரிவா பார்க்கலாம் வாங்க. அக்ஷயம் என்றால் நிரந்தரம்னு அர்த்தம். அதாவது இந்த நாள் நம்ம எந்த காரியம், ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு பொருள் செஞ்சாலும் வாங்கினாலும் சரி, அது நிரந்தரமா ரொம்ப நாளைக்கு அது நம்மகிட்டயே இருக்குன்றது ஐதீகம். அதாவது நம்ம செல்வம் சேமிக்க ஆரம்பிச்சா அந்த செல்வம் இன்னும் மேலும் மேலும் பெருகும். ஒரு நல்ல காரியம் ஆரம்பிச்சா அந்த காரியம் நல்லபடியா முடியும். அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த அக்ஷய திருதியை வந்து ஏப்ரல் 29ஆம் தேதி மாலை 5:31க்கு தொடங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி அன்று பிற்பகல் 2:12 மணிக்கு முடிவடைஞ்சிடுது. நீங்க அந்த டைமுக்குள்ள எந்த பூஜையானாலும் சரி, இல்லை நீங்க தங்கமோ வெள்ளியோ எது வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கிக்கோங்க. ஏப்ரல் 29ஆம் தேதி மாலை வந்தாலுமே நம்ம சூரியோதயத்தை தான் கணக்கு பண்ணுவோம். அதனால ஏப்ரல் 30ஆம் தேதி தான் அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியை நாள் வந்து இன்னும் சிறப்பானது. ஏன் தெரியுமா? திரௌபதிக்கு அக்ஷய பாத்திரத்தை கிருஷ்ணர் கொடுத்த நாளுமே இந்த அக்ஷய திருதியை நாள்ல தான். அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து தன்னுடைய நண்பர் சுதாமாவுக்கு ஒரு கைப்பிடி அவல் வாங்கிக்கிட்டு அவருக்கு அளவில்லா செல்வம் கொடுத்ததுமே இந்த நாள்ல தான். அது மட்டும் இல்லைங்க, நம்ம பரசுராமரின் பிறந்த நாள், விஷ்ணுவோட ஆறாவது அவதாரமான பரசுராமரின் பிறந்த நாளுமே இந்த நாள்ல தான். அதே போல ராமாயணத்தின் யுகமான திரேதா யுகமும் இந்த நாள்ல தான் துவங்கியதுன்றது புராணங்கள் சொல்லுது. நாள்ல வந்து நம்ம தங்கம் வாங்குவது, புதிய முயற்சி செய்வது, தானம் செய்யறது, வீட்டுக்கு தேவையான சாமான் வாங்குவது, விரதம் இருக்கிறது, தர்மம் செய்யறது, இது எல்லாமே நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இருக்கிறவங்க தங்கம் வாங்குறாங்க. நம்மள மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்? தங்கம் தான் வாங்கணும்னு இல்லைங்க. தங்கத்துக்கு நிகரான ஒரு 3 பொருட்கள் இருக்குது. நம்ம அதை வாங்கினா கூட போதும். நீங்க அக்ஷய திருதிய நாள்ல காலையில குளிச்சுட்டு நீங்க சாமி கும்பிட்டுட்டு நேராக கடைக்கு போய் துவரம் பருப்பு வாங்குங்க. துவரம் பருப்பு வாங்குங்க. அடுத்து உப்பு, அதுக்கடுத்து வெல்லம். இந்த 3 பொருளையும் வாங்கிட்டு வாங்க. ஒரு தட்டில் வந்து வெத்தலைப்பாக்கு, தேங்காய், வாழைப்பழம், பூ இதெல்லாம் வச்சுக்கோங்க. இன்னொரு தட்டில் இந்த 3 பொருளையும் வச்சுக்கோங்க. இந்த அக்ஷய திருதிய நாளில் நீங்கள் கண்டிப்பாக மகாலட்சுமியை நம்ம வழிபடணும். ஏன்னா குபேரருக்கு அந்த பொறுப்பை வழங்கினது இந்த நாளில் தான். லக்ஷ்மி வந்து குபேரரை அந்த பொருளாளர் பணிக்கு நியமிச்சதே இந்த நாளில் தான். அதேமாரி விஸ்வாமித்திரர் வந்து பெரிய பெரிய முனிவர்கள்லாம் அட்சய திருதி அப்போ லக்ஷ்மி விரதத்தை தான் கடைபிடிச்சாங்க. அதனால தான் அவங்க வீட்டிலோ ஆசிரமத்திலோ எந்த குறையுமே ஏற்படவில்லை. போல நம்ம வீட்லேயும் செல்வம் குறையாம இருக்கணும்னும், அடுத்த வருஷமாவது நம்மளும் இந்த மாதிரி தங்கத்தை வாங்கணும்னும், அந்த அளவுக்காக செல்வம் நமக்கு சேரணும்னும் ஒரு சின்ன சேமிப்பு மாதிரி நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த அக்ஷய திருதிய நாளில் ஆரம்பிக்கலாம். இந்த 3 பொருட்கள் வாங்குறதோட ஒரு உண்டியல் வச்சு நீங்கள் ஒரு சேமிப்பாக கூட ஆரம்பித்தாலும் அது நல்ல பெரிய சேமிப்பாக முடியும். நம்ம தங்கம் வெள்ளி வாங்கி தான் அக்ஷய திருதியை என்னை வந்து பூஜையை செய்யணும்னு இல்லை. நம்ம வாழ்வாதாரத்துக்கு அடிப்படை தேவையான இந்த 3 பொருள்களும் மகாலட்சுமி குடிக்கொண்டிருக்கிற பொருள் தான். இந்த பொருளை வாங்கியும் நம்ம அக்ஷய திருதியை வழிபடலாம்.
அன்னை பார்வதி தேவி வந்து அன்னபூர்ண தோற்றம் எடுத்தது இந்த நாளில் தான். இந்த நாளில் தான் சிவன் முன்னாடி தோன்றி அவருக்கு ஏராளமான உணவை வழங்கியதாக புராணம் கூறுகிறது. அதனால இந்த நாளில் நாம் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4-5 பேருக்காவது தானம் பண்ணுங்க, அதாவது அன்னதானம் பண்ணுங்க. நான் ஏன் இந்த நாளில் மகாலட்சுமியை வழிபடணும்னு சொன்னேன்னா, பாற்கடலில் அமிர்தம் கடையும் போது மாதா லக்ஷ்மி தோன்றியது இந்த அக்ஷய திருதிய நாளில் தான். அதனால நம்ம இந்த நாளில் அவங்கள வழிபட்டால் செல்வம் மற்றும் செழிப்புக்கான வாய்ப்பு நமக்கு கிட்டும். இந்த அக்ஷய திருதிய நாளில் தங்கம் வாங்க முடியும்னாலும் இந்த மூன்று பொருள்களை வாங்கி நம்ம அக்ஷய திருதியை வழிபாடு செய்யலாம். இந்த அக்ஷய திருதிய நாளில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ நான் இறைவனை வணங்குகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம்.